சிறுவர்கள் காற்றிலே பட்டத்தை பறக்க விடுவார்கள், பலூனை பறக்க விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறு குழந்தை போல கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விடுகிற அந்த அவல நிலையைத்தான் இன்றைக்கு ஒவ்வொரு பிரிவினரும் வேதனையோடு வெளிப்படுத்தி வருகிறார்கள். ஆட்சிக்கு வந்ததும் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவேன் என்று கூறிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அது குறித்து வாய் திறக்க மறுக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக ஓடோடி சென்று ஆறுதல் கூறியவர் இப்போது வாய் திறக்க மறுப்பதன் விவரம் என்ன என்று தெரியவில்லை. திமுகவை ஆட்சியில் அமர வைத்தவர்கள் அரசு ஊழியர்கள் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்று உறுதியோடு கூறி வருகிறார்கள். இந்த நிலையிலே புதிய டிஜிபி நியமனத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் டிஜிபி அவர்களை நியமனம் செய்வதிலே ஏன் காலதாமதம் என்ற கேள்வி எழுப்பினார்கள். 1.5 மாதம் கழித்து தற்போது மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் புதிய டிஜிபி நியமனத்தில் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் பட்டியலை தமிழக அரசு ஏற்க மறுத்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக மதுரையிலே ராஜினாமா செய்த மேயருக்கு பதிலாக புதிய மேயரையும் தேர்வு செய்ய முடியவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் டிஜிபியும் நியமனம் செய்ய தமிழக அரசால் முடியவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் தர முடியவில்லை. ஆகவே இயலாத ஒரு அரசு இருக்க வேண்டுமா என்ற கேள்விதான் இப்போது எழுந்திருக்கிறது. தற்போது வடகிழக்கு பருவமழையிலே விவசாயிகள் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்தார்கள். எத்தனை லட்சம் டன் வீணானது என்று நமக்கே தெரியவில்லை. கண்ணீரோடு இருக்கிற அந்த விவசாயிகளுக்கு புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆறுதல் கூறியிருக்கிறார். பருவமழை தீவிரமாக இருக்கும் முன்கூட்டியே கணித்ததற்கு பிறகும் இந்த உற்பத்தி அதிகமாக, மகசூல் அதிகமாக இருக்கிறது என்பது தெரிந்தும் இன்றைக்கு விளைநிலங்களை, நெல்மணிகளை ரோட்டிலே கொட்டி வைத்து விவசாயிகள் வயிற்றில் அடித்திருக்கிற அரசு. ஆக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், காவல்துறையினர் என்று எல்லோருமே இந்த அரசின் மீது அதிருப்தியில் இருக்கிற காரணத்தினாலே மக்கள் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு 2026 முகூர்த்தம் குறித்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி, நல்ல காலம் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஒரு விவசாய முதலமைச்சராக விவசாயிகளுடைய கண்ணீரை துடைப்பதற்காக இந்த பருவமழை காலத்திலே முதலிலே களத்திற்கு சென்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதை இந்த நேரத்தில் அவரை வணங்கி நன்றியோடு நினைவு கூர்ந்து நன்றி.